இன்றைய உலகம் டிஜிட்டல் உலகமாக மாறிடுச்சு. அதுக்கு ரொம்பவே முக்கியமானது இன்டர்நெட். முன்னாடியெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்ப ஒரு நாளைக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் உடனே சாப்பாடு, தண்ணி, கொஞ்சம் நொறுக்கு தீனி, அப்புறம் ஏதாவது விளையாட்டு சாமான், முடிஞ்சா கூட விளையாடுறதுக்கு ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க கிட்ட கேளுங்களேன், அன்லிமிட்டெட் டேட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோன் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்களும் அப்படித்தான், இன்டர்நெட் இல்லைன்னா வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஏராளமான நபர்கள் மாறி இருக்கும். இணையம் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே போல ஏராளமான ஆபத்துகளும் இருக்கு. அது சம்பந்தமான விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமைய World safer internet day, அதாவது பாதுகாப்பான இணைய தினமா அனுசரிக்கிறாங்க. இந்த தினம் கொண்டாடுறதுடைய நோக்கமே சைபர் குற்றங்கள்னால நாம பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றது தான். முன்னாடியெல்லாம் எங்கேயாவது கூட்டத்துக்குள்ள போனா பிட் பாக்கெட் அடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா இப்பெல்லாம் அது இல்லை. ஏன்னா நிறைய நபர்கள் பையில பணமே இருக்கிறது இல்லை, எல்லாம் ஃபோன்ல தான் டிரான்சாக்ஷன்ஸ். நாம எப்படி முன்னேறி இருக்கோமோ அதே மாதிரி திருடர்களும் ரொம்பவே முன்னேறி இருக்காங்க. அவங்களும் இணையங்களை பயன்படுத்தி திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான சைபர் குற்றங்களுக்கெல்லாம் மூல காரணம் என்ன தெரியுமா? ஒன்று நம்முடைய அறியாமை, இன்னொன்று நம்முடைய பேராசை. யாரும் கேட்குறாங்க அப்படின்னு உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களான பாஸ்வேர்டு, ஓடிபி, ஆதார் எண், பேங்க் அக்கௌண்ட் பற்றின தகவல்கள் தெரியாத நபர்களுக்கு தரவே தராதீங்க. நாங்கள் பேங்க்கில் இருந்து பேசுகிறோம், ஓடிபி தாங்க அப்படின்னு சொன்னால் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா எந்த பேங்க்கில் இருந்தும் அப்படி பேச மாட்டாங்க. அதே மாதிரி உங்கள் அக்கௌண்ட் லாக் ஆக போகுது, ஏடிஎம் கார்டு எக்ஸ்பயர் ஆக போகுது, உங்களுக்கு லோன் அமௌண்ட் வராமல் நின்றுட்டு இருக்கு, கேஒய்சி அப்டேட் பண்ணாதான் எல்லாமே நடக்கும், நான் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி கேஒய்சி அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த லிங்கை கிளிக் பண்ணவே பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஏதாவது தகவல் வேணும்னா பேங்க்குக்கு நேரில் போய் பேசுங்க. ஃபோன் பண்ணாங்கன்னு எதையும் சொல்லிடாதீங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது இப்படி ஏதாவது சொல்லி எனக்கெல்லாம் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அதனால பாதுகாப்பாக இருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கூட இது போன்ற தவறுகள் நடக்குது அப்படின்னு எச்சரிக்கை கொடுங்க. அதே போல் உங்கள் நம்பருக்கு தெரியாமல் பணம் போட்டேங்க, ப்ளீஸுங்க, அந்த பணம் எனக்கு உடனே வேணுங்க, எனக்கு திருப்பி அனுப்பி விடுங்க அப்படின்னு யாராவது சொன்னால் நம்பாதீங்க. பணம் அனுப்புகிற மாதிரி அனுப்பி உங்கள் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் எந்த ஏமாத்து வேலைக்கும் சிலர் பயன்படுத்துறது நம்முடைய ஆசையை தான். இது இன்டர்நெட்டுன்னு இல்லைங்க, எல்லாத்துக்குமே பொருந்தும். உங்களுக்கு குலுக்கல் முறையில் லாட்ரி அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, பரிசு பெரிய பெரிய பரிசு கிடைச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த லிங்கை மட்டும் ஓப்பன் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை சொல்லிருங்க, பல பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு, பரிசு மழையில் நினைய தயாரா அப்படின்னு கேட்பாங்க. இந்த லிங்கை பத்து நபர்களுக்கு அனுப்புனா பரிசு நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் வந்தால் நம்பி ஏமாறாதீங்க. தெரியாத எண்ணில் இருந்து வர லிங்கை கிளிக் பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச வரை சோஷியல் மீடியாவுக்கும் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கும் தனித்தனியாக இமெயில் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் பாதுகாப்பாக அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் இணைய வழியாக பல விதமான மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் எல்லாம் வரும். உதாரணத்துக்கு, உங்கள் அந்தரங்க புகைப்படங்கள் எங்ககிட்ட இருக்குது, அதை எப்பனாலும் நாங்கள் இணையதளத்தில் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உங்கள் மேலே பிடிவாரண்ட் போட்டிருக்கோம், தீவிரவாத அமைப்புக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு எங்ககிட்ட ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு பல விதமான பிளாக்மெயில் வரும். பயப்படாதீங்க. உங்க பயத்தை தான் அவங்க சாதகமாக பயன்படுத்த முயற்சி செய்வாங்க. இது மாதிரி மிரட்டல்கள் வந்தா உடனே பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் பண்ணுங்க. அவங்க நமக்கு சரியான வழிமுறைகளை சொல்லுவாங்க. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு ஒரு கவிஞர் அந்த காலத்திலேயே எழுதி வச்சாரு. உண்மைதான். நம்மளால முடிஞ்சது அந்த மாதிரி திருடர்கள் விரிக்கிற வலையில சிக்காம இருக்கிறது தான். அதையும் மீறி இணைய வழியா நீங்க பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா உடனே ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னா cyber crime dot G O V dot in அப்படின்ற இணையதள பக்கத்துல போய் உங்களுடைய புகாரை பதிவு செய்யுங்க. வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி உங்க இமெயில் மற்றும் ஃபோன் நம்பரை சைபர் கிரைம் இணையதளத்துல முன்கூட்டியே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எப்ப தேவைப்படுதோ அப்ப நீங்க புகாரை பதிவு செஞ்சுக்கலாம். இணையத்தை பாதுகாப்பாக பயன்படுத்துவோம், நல்லதை மட்டுமே பகிர்வோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி. பொது நலன் கருதி வெளியிடுவது வாங்க பயணிக்கலாம்.